பாடசாலை மாணவர்கள் பயணித்த வேன் மரத்தில் மோதி விபத்து. மன்னார் பகுதியில் பொலிசாரால் மீட்கப்பட்ட கேரளா கஞ்சா பொதிகள். அரசாங்கத்தின் தீர்மானத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து அரசாங்க மருத்துவ அதிகாரிகள் சங்கம் மார்ச் 5ஆம் தேதி நாடு தழுவிய வேலைநிறுத்த போராட்டம். சிறைச்சாலையில் உள்ள இந்திய மீனவர்களை பார்வையிட்டார் பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் சிறீதரன்.
எரிபொருள் விநியோகம் தொடர்பில் இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் எடுத்த தீர்மானத்தினால் ஏற்பட்ட பிரச்சினைக்கு தீர்வு காணும் வகையில் எரிபொருள் விநியோகஸ்தர்கள் குழு ஒன்று ஜனாதிபதி செயலகத்தில் இன்று மனு ஒன்றை கையளித்துள்ளது. பெட்ரோலிய விநியோகஸ்தர்கள் சங்கங்களின் பிரதிநிதிகள் இந்த விடயத்தை ஜனாதிபதியிடம் எடுத்துரைத்து நியாயமான தீர்வை வழங்குமாறு கோரிக்கை விடுத்துள்ளனர். சாரதியின் கட்டுப்பாட்டை இழந்து பாடசாலை மாணவர்கள் பயணித்த வேன் மரத்தில் மோதி விபத்துக்குள்ளானதில் 14 பேர் காயமடைந்துள்ளனர். இந்த சம்பவம் குருவிட்ட பிரதேசத்தில் இன்று திங்கட்கிழமை இடம்பெற்றுள்ளது. விபத்தின் போது 11 முதல் 14 வயதுடைய 14 பாடசாலை மாணவர்களும் பெண் ஒருவரும் வேனில் பயணித்துள்ளனர். விபத்தில் படுகாயமடைந்த 14 மாணவர்களும் வேன் ஓட்டுநரும் அருகில் உள்ள மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு 10 மாணவர்கள் சிகிச்சைக்கு பிறகு வெளியேற்றப்பட்டனர். விபத்து தொடர்பில் குருவிட்ட போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் எரிபொருள் விநியோக செயல்முறைகளுக்கு இடையூறு விளைவிப்பதற்காக எரிபொருள் விநியோகஸ்தர்கள் என கூறிக்கொள்ளும் குழுவொன்று தொடர்பில் விசாரணை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் எரிபொருள் விநியோகத்தின் போது வழங்கும் சலுகை தொடர்பாக எழுந்துள்ள பிரச்சினை காரணமாக எரிபொருள் விநியோகஸ்தர்கள் என்று கூறிக்கொள்ளும் குழு மீது புகார் கிடைத்துள்ளதாக போலீஸ் திணைக்களம் தெரிவித்துள்ளது. குற்ற புலனாய்வு பிரிவினர் இது தொடர்பான விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். எரிபொருள் விநியோகத்தை பயன்படுத்தி பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படும் நபர்களுக்கு எதிராக உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என போலீசார் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். நடைபெறவிருக்கும் உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கான வேட்பு மனுக்கள் 2025 மார்ச் 17 முதல் மார்ச் 20 நண்பகல் 12 மணி வரை ஏற்றுக்கொள்ளப்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. மன்னார் சிலாவத்துறை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ஜசீம் சிட்டி பகுதியில் ஒரு தொகுதி கேரள கஞ்சா பொதிகள் நேற்று மாலை மன்னார் மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவு போலீசாரால் மீட்கப்பட்டுள்ளதோடு சந்தேக நபரும் கைது செய்யப்பட்டுள்ளார். இவ்வாறு மீட்கப்பட்ட கேரள கஞ்சா 31 கிலோ 62 கிராம் எடை கொண்டது எனவும் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் சவரிபுரம் சிலாவத்துறை பகுதியைச் சேர்ந்த 47 வயதுடையவர் எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். குறைந்த வருமானம் கொண்ட குடும்பங்கள் மற்றும் விசேட தேவையுடையோருக்கு இலவச மின்சார இணைப்பு வழங்கப்பட வேண்டுமென இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் பத்மநாதன் சத்தியலிங்கம் கோரிக்கை விடுத்துள்ளார். 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் தொடர்பான குழுநிலை விவாதம் இடம்பெற்று வரும் நிலையில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். மேலும் சிறிய அளவில் உற்பத்தி நடவடிக்கைகளில் ஈடுபோருக்கு மானிய அடிப்படையில் மின்சாரம் விநியோகிக்கப்பட வேண்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.
வைத்தியர்களின் கொடுப்பனவுகளை குறைக்கும் அரசாங்கத்தின் தீர்மானத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து மார்ச் 5ஆம் திகதி நாடு தழுவிய வேலைநிறுத்த போராட்டத்தை அரசாங்க மருத்துவ அதிகாரிகள் சங்கம் அறிவித்துள்ளது. வைத்தியர்களின் கொடுப்பனவுகளை குறைக்கும் அரசாங்கத்தின் தீர்மானத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து மார்ச் 5ஆம் திகதி நாடு தழுவிய வேலைநிறுத்த போராட்டத்தை அரசாங்க மருத்துவ அதிகாரிகள் சங்கம் அறிவித்துள்ளது. 2025 வரவு செலவு திட்டத்தில் கொடுப்பனவுகளில் கணிசமான குறைப்புகள் உள்ளதாகவும் இது மருத்துவ நிபுணர்களை பாதிக்கும் என்றும் அந்த சங்கம் தெரிவித்துள்ளது. சர்வதேச மகளிர் தினத்தை முன்னிட்டு தேசிய மகளிர் வாரம் பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளதாக மகளிர் மற்றும் சிறுவர் அலுவல்கள் அமைச்சு அறிவித்துள்ளது. அனைத்து மகளிர் மற்றும் பெண் பிள்ளைகளுக்கான உரிமைகள் சமத்துவத்தை ஊக்கப்படுத்தல் எனும் தொனிப்பொருளில் இந்த வருட சர்வதேச மகளிர் தினம் கொண்டாடப்படவுள்ளது. நிலையான எதிர்காலத்தை அமைக்க வலிமைமிக்க அவளே முன்னோக்கிய வழி என்பதை பிரதான கருப்பொருளாக கொண்டு மார்ச் 2ஆம் திகதியிலிருந்து மார்ச் 8ஆம் திகதி வரை தேசிய மகளிர் வாரத்தை பிரகடனப்படுத்தி சர்வதேச மகளிர் தினம் தேசிய கொண்டாட்டங்கள் உள்ளடங்களாக தேசிய, மாகாண, மாவட்டம் மற்றும் பிரதேச மட்டத்தில் வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்படவுள்ளன. இந்த ஆண்டு மகளிர் தின கொண்டாட்டமானது மகளிர் மற்றும் சிறுவர் அலுவல்கள் அமைச்சு சரோஜா சாவித்திரி போல்ராஜ் மற்றும் பிரதியமைச்சர் நாமல் சுதர்சன ஆகியோரின் யோசனையின் பேரில் பிரதமர் ஹரிணி அமரசூரியவின் தலைமையில் பத்திரமுல்லையில் உள்ள சுகியரூபய கேட்போர் கூடத்தில் நடைபெறவுள்ளது. இலங்கை கடற்பரப்புக்குள் அத்துமீறி கடல் தொழிலில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டு யாழ்ப்பாணம் சிறைச்சாலையில் உள்ள இந்திய மீனவர்களை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் சிறீதரன் நேரில் சென்று பார்வையிட்டுள்ளார். சிறையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள இந்திய மீனவர்களை பார்வையிட வேண்டும் என விடுக்கப்பட்ட கோரிக்கையின் அடிப்படையில் இந்திய மீனவர்களை சிறீதரன் எம்பி நேரில் சென்று சந்தித்து கலந்துரையாடியுள்ளார்.
யாழ்ப்பாணம் சிறைச்சாலைக்கு வருகை தந்து சிறைச்சாலையில் உள்ள 18 இந்திய கடற்தொழிலாளர்களை சந்தித்து அவர்களுடைய நிலைமைகள் தொடர்பாக ஆராய்ந்து கொண்டேன். அதே நேரம் யாழ்ப்பாண வைத்தியசாலையில் இருக்கின்ற இன்னும் ஒரு இந்திய கடற்தொழிலாளர் பற்றியும் அவர்கள் குறிப்பிட்டிருந்தார்கள். குறிப்பாக அவர்களுடைய தாங்கள் உள்ளுக்கு வர வேண்டி வந்ததற்கான காரணங்கள், தங்களுடைய குடும்ப நிலைமைகள், தங்களுடைய குடும்பங்கள் படுகின்ற துயரங்கள் தொடர்பிலே அதிகமாக அவர்கள் எங்களோடு சிலாகித்துக் கொண்டார்கள். அவருடைய விடுதலை பற்றியும் தங்களை விரைவாக விடுதலை செய்யுமாறும் தாங்கள் இனிமேல் திரும்பி இந்த இடங்களுக்கு வரமாட்டோம் என்ற கருத்துக்களையும் கூட அவர்கள் முன்வைத்திருந்தார்கள். அவர்களுடைய அடிப்படை தேவைகள், உணவு விடயங்கள், பராமரிப்புகளில் மிக சிறப்பாக இருந்தது. சிறைச்சாலை அதிகாரிகளோடு நான் அதை பற்றி பேசினேன். அவர்கள் மிக கௌரவமாக அவர்களை வழிநடத்துகின்றார்கள். குறிப்பாக சொன்னார்கள், தாங்கள் நீதிமன்றத்துக்கு அழைத்துச் செல்லும் பொழுது அவர்களுக்கு கைவிலங்கு கூட போடுவதில்லை. காரணம், அவர்களுக்குரிய மரியாதையோடு அவர்கள் நடத்தப்படுகிறார்கள்.
தொடர்ந்தும் அவருடைய விடுதலை தொடர்பிலே இரண்டு நாடுகளுக்கு இடையிலே நடைபெறுகிற பேச்சுவார்த்தைகளும் இலங்கை இந்திய சட்டங்களுக்கு உட்பட்ட வகையிலும் விரைவாக அவர்களை விடுதலை செய்வதற்கான முழு முயற்சிகளும் மேற்கொள்ளப்படுகிறது. அந்த மீனவர்களுடைய மனங்கள் எவ்வளவு விரைவாக தங்களுடைய வீடுகளுக்கு செல்ல முடியும் என்ற ஏக்கத்தோடு அவர்கள் இருப்பதை என்னால் பார்க்க முடிந்தது.
திரைப்படத் துறையில் உயரிய விருதாக காணப்படும் ஒஸ்கார் விருதில் இம்முறை அனோரா திரைப்படம் 5 விருதுகளை தன்வசப்படுத்தியுள்ளது. சிறந்த அசல் திரைக்கதை, சிறந்த இயக்குனர், சிறந்த படத்தொகுப்பு, சிறந்த நடிகை, சிறந்த திரைக்கதை போன்ற விருதுகளை அனோரா திரைப்படம் பெற்றுள்ளது.